உத்தரப்பிரதேச மாநிலம் லக்கிம்பூரில் குரங்குகள் விளைநிலங்களை சேதப்படுத்துவதை தவிர்க்க விவசாயிகள் நூதன முயற்சியில் இறங்கியுள்ளனர். கரடியைப் போல வேடமணிந்து விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் உலா வருவதால் பயந்து போகும் குரங்குகள் அலறியடித்து போடுகின்றன. சிலரோ ஒரு நாளைக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் கூலி கொடுத்து ஆட்களை பணியமர்த்தி குரங்குகளை விரட்டி வருகின்றனர். ஐந்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வாங்கிய உடையின் மூலம் நல்ல வருமானம் கிடைப்பதாக குரங்கு விரட்டச் செல்லும் ஷாஜகான்பூரை சேர்ந்த சஞ்சீவ் மிஸ்ரா என்பவர் தெரிவித்துள்ளார். குரங்குகளையும் மற்ற விலங்குகளையும் விரட்ட கரடி உடை நல்ல பலன் தருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக கடந்த இரண்டு ஆண்டுகளில் எந்த புதிய திட்டத்தையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியில் உள்ள சூரப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற அதிமுக கொடியேற்று விழாவில் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்று கட்சிக் கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், அம்மா கிளினிக் உட்பட பல்வேறு அதிமுக நலத்திட்டங்களை திமுக அரசு முடக்கியதாக குற்றம் சாட்டினார்.
எங்க மீது குற்றம் சுமத்துறீங்க. முன்னாள் திமுக அண்ணா திமுக ஆட்சியில நிறைய ஊழல் நடந்து சொன்னீங்க. வா, பொதுவா ஒரு இடத்துல கூட்டத்தை போடலாம், நான் ஒரு மைக் பிடிக்கிறேன், நீங்க ஒரு மைக்கு பிடிங்க, எங்க ஆட்சியில் இருக்கிற குற்றச்சாட்டுலாம் சொல்லுங்க, அதுக்கு உண்டான பதில் நான் தர்றேன். எந்த பேப்பரும் எழுதிட்டு எடுத்துட்டு வராத வரணும். ரெண்டாவது, நானும் வர்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்ன ஊழல் குற்றச்சாட்டு சொல்றீங்களோ அதுக்கு சரியான பதில் கொடுக்குறேன். நாங்க கொடுக்குறோம். இது வரைக்கும் பதிலே காணோம்.
கருணாநிதிக்கு எண்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் பேனா வைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாத ஸ்டாலின் எதற்காக பீகார் செல்ல வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பினார்.